Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமுத்திரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி, கமுதி ராமர் முத்திரையார் மற்றும் வினோத் முத்திரையார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் வீரமுத்திரையர் முன்னேற்ற சங்கத்தில் உள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமன் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அப்சனா ஃபாத்திமா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நான் ஃபாத்திமாக்கு என்ன விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அண்ட் அம்மா மற்றும் சித்தி அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் தம்பி தங்கச்சின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மாங்கனி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா Srirangan and AK all groups நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கர். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னப்பா அண்ட் மல்லிகா மற்றும் யுவராஜ் அண்ட் சங்கீதா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது லதா ஹரி சங்கர் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விக்னேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அன்பு தம்பி சத்ரியன் மற்றும் சரத் மதி அண்ட் வரகூர் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு குணசேகர், அம்மா திருமதி மாம்பழவல்லி மற்றும் அண்ணன் ஜெயக்கண்ணன் அண்ட் ஸ்ரீராம் மற்றும் அக்கா மகாலட்சுமி அண்ட் பெரியப்பா திரு நாகராஜ், பெரியம்மா திருமதி நாகலட்சுமி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிங்ஸ்டன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு லேவி பிரசாந்த், அம்மா திருமதி ரெக்ஸ்லின் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மாமா ஃப்ரெண்ட்ஸ்லின் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அபி என்கிற கலை. ஸோ நம்ம கலை வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ரகு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கலைக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ கலைக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Kalai.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி திலகம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹேமலதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது காசிம், நிசா, அஸ்வின், சிவா, மாதவன் மற்றும் ராகுல் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மதுஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏஎல்பி சீமை வந்து பார்த்தீங்கன்னா மதுஸ்ரீக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மதுஸ்ரீக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே மது.